எங்க வரீங்க?
நாங்கள் மலைக்கு கேணியை பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கேப்பா வர?
நானும் மாறேன், நானும் கணிக்கு தான் மாறேன்.
நீ தானேப்பா வர மாட்டேன்னு சொன்ன.
நீங்க இப்போ எடுக்கிற வீடியோனா போகும்போதே அள்ளு லெவல்ல நிற்கணும் காலுக்கு, அப்புறம் ஓடும்.
இது மழை
தம்பி வீடியோ எடுக்கும்போது என்ன மக்களை என்ன பேக்காட்டுற உடனே வெள்ளத்துக்கு இருக்கிற போல கொஞ்சம் கொஞ்சமாக தானே காட்டுவோம். பாருங்க இங்கே இருந்து பார்க்க இந்த குளத்தை பெறுவாப்பா.
இதுல
நீங்கெல்லாம் என்ன காரணத்துக்காண்டி வெளியில வந்த நீங்கள்?
எங்களை காட்டுங்க, எங்கட வீட்டை காட்டுனீங்கன்னா
இது
தாடி ஏன்னா தண்ணி தண்ணி பறக்குதப்பா பின்னு.
வீடியோ ஹிட்.
அப்பா உனக்கு தண்ணி வாக்குனே சின்ன குடையப்பா, நீ அந்த குடைக்க போப்பா, நான் வீடியோ இல்ல எடுத்து கொண்டு வர. ஓடப்பா ஓடப்பா டக்கட்டு இங்க வேறப்பா இவ்வளோ வெள்ளத்துக்கு வீட்டுக்கு இது மிதந்து போட்டு
ஐயோ விடுங்கப்பா.
நான் தப்பினேன். வா யூடியூப்புக்கு நல்ல ஒரு வீடியோ ஒன்று கிடைச்சிட்டா.
உள்ளுக்குள்ள கொண்டு வந்தாங்க.
உள்ள கூட இந்த பெட்ரோல் எடுத்து அதில் வந்து வந்து வலிந்து வந்து
அடே வாகனத்தை மூடியல்ல விட்டா நீ அப்படியே விட்டுட்டியாகம். இது என்னப்பா பைப்புல சுரந்த போல வருது தண்ணி.
சேனல்ல விட போறீங்க இல்லையா? வீடியோ
கடனால பிரண்டைக்கு ஒரு வீடியோ ஒன்றை போடுவோம்.
இதுல அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கட பெருமாயிலடியும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கன்னு சொல்லி காட்டுவோம்.
புரியுதா? டேய் கோழி முக்கோணம் கிட்ட வந்துடா.
சாலு அடே கேணிக்கே இந்த நிலைமையண்டா யோசிச்சு.
கூட்டிக்கொண்டு வா, பார்க்க வராங்க. அப்பா
அடே மணியா தான் இப்படித்தானே போன முறை இருந்து குளிக்கிறாங்களே.
ஓ இதே அளவுதான், இதை விட கொஞ்சம் குறைய.
அவன் குடிப்பா கையா.
நீங்க எல்லாரும் வீடியோல வர போறீங்க. இந்த பாம்பு நின்று கடிக்குதோ இருக்கேன்னு இது கட்டாயம் போடணும். ஆட்ட ஆட்ட வீடு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டதும் யூடியூப்ல பாக்கலாமா இன்றைக்கு? இதெல்லாம் உண்மையில நிறைய பேர் ஆட்ட ஆட்ட விட்ட வெள்ளம் போயிருக்கேன்.
அண்ணா உங்களோட வீட்டை பெரிய
எங்கட எங்கட ஆனா எங்களை விட்டு என்னன்றே தெரியல. யோசிச்சு பேர்றா மூன்று விட்டு நீ தானேப்பா முன்ன போன, அப்பதானே கால் அடையாளம் காட்டலாம் அவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு சொல்லி.
சரியாண்ணா போங்கண்ணா.
நீங்கெல்லாம் நான் பாதிக்கப்பட்ட, நீங்க நாங்களா பாதிக்கப்பட்ட நாங்கள்.
அந்த வேலையை சொல்லி காட்டுறேன். ஐயோ அண்ணா நீங்க விட்டாதான் போயிடுவேன்.
இந்த இதான் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்களை பாருங்க. வா இவ்வளோ இது இப்போத்தான் இவ்வளோ தண்ணி போக போக பாருங்க இவ்வளோ தண்ணி. இந்த அவங்க போறாங்க பாருங்க. பாம்புகள் பூச்சிகள் வந்து கடி வாங்கி சாகிற போது தெரியல.
அடே பாம்புகள் ஒன்றும் பெறாதோடா. அடே திவா, உங்களை விட்டு கட்டு கொஞ்சம் உயரமே அங்கால. ஆனா இப்ப இருக்க போனா இப்ப சரியேப்பா. நீ வருவியா திருப்பி அப்படியே நின்றுவியா? கடைசியில என்ன தனியா தான் முட போறீங்க போல இருக்கா?
சாப்பிட
என்ன காசே ஒன்று இல்லை. இது என்னப்பா முழங்கால தாண்டி வந்துட்டு தண்ணி.
நேற்று இரவு வந்துட்டீங்கன்னா இந்த கட்ட வந்து
அதைத்தான் சொல்றேன், உங்களை இதுக்கானப்பா தண்ணி கூட. அப்புறம் அதுக்காகவே இதை சாகுறதா நான்? அத
அதான் சொல்றேன்.
ஏனப்பா எலாப்புறீங்க? இதே மாதிரி ரியலான இதங்க இருக்கு.
கொரோனா அந்த சைக்கிள்
நேற்று இரவு இங்கெல்லாம்
இந்த வீட்டை பாருங்க, பூட்டை போட்டுட்டு வீட்டை விட்டே ஓடிட்டீனா. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட வீடுகள். இந்த வீட்டுக்கு எல்லாம் பாருங்க வெள்ளத்தை.
வாங்க வாங்க போகுது.
போ போ தண்ணி கூட கொண்டு வாங்க, போ போ தண்ணி குறையுது. டொய்லெட் எல்லாம் நிரம்பி போய் கிடக்குது. இங்க இது என்ன அணை வச்சிருக்கீங்களா? உள்ளுக்கு தண்ணி போக கூடாது. வீட்டை காட்டுறோம் இல்ல, வீட்டுக்கு அவனை தண்ணியை காட்டத்தானப்பா வேணும். அடே அங்கால காணேன.
முதல்ல எல்லாம் வருது தெரியுமா? நல்லூர்ல முதல்ல விட்டு விட்டு அவன் எட்டடி.
வாங்க தட்டுது போல.
ரைட், இதுதான் முக்கியமான வீடு. வந்ததுக்கே தான் பெருசா பாதிக்கப்பட்ட வீடாக்கும்.
ஆமா, அப்படியே நிக்குது. நேற்று இந்த அதுக்கு வரணும்.
அடே.
இந்த பக்கம் தண்ணி நிக்குது.
அடே, இதுல ஒரு இன்னொருடா.
அதுல ஏறி, அதுல எல்லாம் ஏறி, அங்க வர வந்து இந்த ரூம் ஒரு 3 இன்ச்சு உயரம் தான்.
கொஞ்சம் இருக்கு, ஆமையை காட்டுவோம்.
எங்க?
அவங்க மாத்தெல்லாம் போட்டாங்க.
இல்ல இல்ல, அடே அதை காட்டாது.
அதான் அவன் வீடியோ கால் கேஸ் இருக்குது.
அடே அடே, என்னப்பா கேஸ்?
இதெல்லாம் இருந்தது.
அடே, இந்த அலுமாரியெல்லாம் பழுதா இல்ல போப்பு.
பழுதா போயிட்டு தான் அந்த ஆர்டிஜி தண்ணி இருந்தது நேற்று. சாமி, இந்த கண்ணாட்டில காட்டலாம் நீங்க வந்து வழியா.
அடே
நல்ல மெலிங்க மாதிரி இருக்குங்க வாங்க.
ஏனப்பா கண்ணாடியில் காட்டணும்? அது ஒரே ஒரு ஆள் எடுத்தா கண்ணாடியில் காட்டலாம். நான் தான் வீடியோ எடுக்கிறேன். அடே அடே, இது வரைக்கும் தான் இருந்தா. அப்ப யோசிச்சு பாரு, என்ன பெருமழை, என்ன அந்த ஆகக்கூடிய பெருமழை அடிக்கிறதா என்ன செய்தப்ப?
இது பெருமழை தான். இப்ப இங்க இருக்கிறவங்க எனக்கு தெரியும். நான் ஓரளவுக்கு. இந்த தண்ணி வர மாட்டேன். இந்த ரூமுக்கு மேல பஞ்சு போடும் லேசில் வராது.
ரைட், உண்ட ரூம் தப்பிட்டுதான்.
நேற்று வந்துட்டு, நேற்று அங்க ஏறிட்டு இருக்கலாம் தண்ணி வந்துட்டு.
இதுல கல்லும் வச்சு.
நேற்று பைக்கு இதுல விட்டுட்டு நான் உள்ள ஒரு படுத்துட்டேன்னு சவத்தை மழை வந்தது தெரியாம வெளில போறது தெரியாது. இந்த பைக்கை கொண்டு இதுல வச்சுனது வெளியே விட்டுருக்கோம்.
பரவாயில்ல, இவ்வளோ உயரம்னாலுமே. நீ வெளியிலே இப்போ கொண்டு போயில என்ன பைக்? வாங்க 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 வாங்க. சரி, குடையும் முறிஞ்சு போச்சு. குடை வாங்குறதுக்கும் எனக்கு காசு போகணும்.
வெளிய போட்டா கூட்டிய முடியாது.
ஆனா சிலாக்கள் நினைப்பினா பெருமாயில வெள்ளம் பெருக்கு வராது, வெள்ளம் பாதிக்காதுன்னு நினைப்பினோம். என்ன பெருமாயில் அடிக்கு வெள்ளம் வராது என்ன நினைப்பினோம். ஆனா இங்க படுற பாட்டை பாருங்க. ஏனப்பா அந்த கதை பூரா கள்ளன் வந்துருவானோ? இல்ல உள்ளுக்குள்ள சாமான் வெளியில போக கூடாது. வாங்க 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 வாங்க. நீங்க முன்னே போனா தான் நாங்க பின்னால வீடியோ எடுக்கணும்.
இல்ல, கஷ்டத்தின் மத்தியில வாழணும் இருக்கிறேன். ஒரு 15-20 லட்சம் ரூபாய் அன்னைக்கு ஏற்றி கட்டலாம் வீட்டை.
15-20 லட்சம் உங்களை ஒரே ஆளுக்கே தந்து போட்டு மற்ற ஜனங்களுக்கு என்ன செய்யறது?
அவன் பார்த்து.
நார்மலா.
மெயினாக 2-3 வீடு தான் காட்டியிருக்கோம். அங்கால வீட்டுக்கு போயிடாது, போய் காட்ட இயலாது. பாருங்க, அங்கால வீடுகளுக்கு போய் காட்டினா வேற பிரச்சனைகள் வருது.
எப்படி காட்டு உலகத்தை.
எல்லாம் காட்டிட்டு
ஓ
அடே இப்ப நிலம் போட முதல்ல உங்களோட பக்கம் கொஞ்சம் உயர்த்தி இருக்கபடியா பரவாயில்லை. இப்ப இதுக்கு இதே விட உங்களோட பக்கம் தண்ணி கொஞ்சம் குறைய போலான்னு.
இல்ல இதுல எல்லாம் பள்ளம் தான்.
ஓ பள்ளக்காணி தான் முதல்ல. இப்ப
ஏய் அது ஒண்ணு வந்துயாடா அது என்ன வந்துட்டு போயிட்டானா?
பாருங்க வெள்ளத்தை தானே. ரைட் பாருங்க, அங்காலையும் வீடியோ இருந்தால் அடுத்து போடுறோமா. இது அடுத்த வீடியோவா? இது அடுத்த வீடு, வீடியோல அடுத்த வீடு.
எங்க நிக்குது?
நாங்க வீடியோ எடுக்கிற வீடியோ
ஹாய்.
உங்களோட வீட்டை தான் பார்க்க போறோம். என்ன கட்டம் வந்து
எங்க போறோம் தெரியுமா?
இப்ப வந்து பேர் சொல்லாத.
சர்ப்ரைஸ்.
இங்க இந்த வீட்டுல வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாங்க சர்ப்ரைஸ் பண்ண போறோம். அடே என்ன சர்ப்ரைஸ் பண்ண பாதிக்கு இதுக்கா நீ உங்களோட அங்க அந்தலா வத்தி இருக்க அப்படித்தான் இதுக்கு வத்தி இருக்கேன் இவ்வளோ நீ எங்கட சனம் எவ்வளவு கஷ்டப்படுதுன்றதை பாருங்க வெள்ளத்துக்கால.
இங்கே மழைக்குள்ள பாம்புகள் பூச்சிகள் போகக்கூடாதுன்னு எல்லாம் அடைச்சி வச்சுட்டு போயிருக்கிறோம். ஆனால் மிச்ச இடமெல்லாம் நிரம்பி போச்சு. என்ன குளம் நிரம்பித்தான் இந்த தண்ணி இந்த ஒரு பிரச்சனையை வந்திருக்குது. ஆனால் எவ்வளோ சனம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதையும் பாருங்க.
ஒரு பார்த்து கஷ்டத்தை பார்த்து தான்
ஒருத்தரும் ஒரு வாசல்ல இல்லை, என்ன ஒன்றும் செய்யலை, எல்லாம் தஞ்சம் கட்டுட்டாங்க, ஒன்றும் செய்யலை. இங்கே எதுக்கும் இந்த இதையும் காட்டி இங்கே பக்கத்து வளவையும் காட்டுறோம் பாருங்க. எவ்வளோ தண்ணி நிற்குது
பக்கத்து வளம் இல்லை.
பக்கத்து வளவுக்கு தண்ணி நிறைய தான் நிற்கிது. இந்த வளவுக்கு எப்படியும் உள்ளுக்கு ஏறி இருக்கும். இந்த இன்னும் பின்னேரம் வரைக்கும் மழை அடிச்சுச்சேன்டா ஒன்றும் செய்யலாம், ஏறத்தான் செய்யும் மழை. எங்களோட சனங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றதை பாருங்க. இப்படி தண்ணி ஓடுதுன்னு பாருங்க. தண்ணின்னு ஓட்டத்தை பாருங்க. பாருங்க, சில வீட்டை தான் போனாங்க, எல்லா வீட்டையும் போயிட்ட சில வீட்டுக்கு போயிடாத கட்டங்கள். அதனால் நாங்கள் சில சில வீட்டுகளுக்காக போனோம் நாங்கள். இப்போ நாங்கள் எங்களோட கோயிலடி வீதிக்கு வந்துட்டோம். பாருங்க, இந்த இதெல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள்லாம். இப்போ கொஞ்சம் தண்ணி எல்லாம் இதுக்க நிற்காத தண்ணி இங்கே போய்க்க பின்னுக்கு தான் நின்றது. இப்போ பார்த்த நீங்கள் வீடியோவில். ரைட், இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இதை விட பாதித்தால் திருப்பி வீடியோ எடுத்து போடுறேன்னா யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம்.